Hi friends, welcome to JenTalk channel. TNPSC சிலபஸில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முத்துராமலிங்கர் பார்த்தாச்சு, இப்போ அம்பேத்கர் பார்க்கலாம். அம்பேத்கரை பற்றி எதில் இருக்குது அப்படின்னா, 8ஆம் வகுப்பு உரைநடையில் இயல் 3ல் சட்டமேதை அம்பேத்கர் பற்றி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம இது டேஃப் புக்கிலேருந்து பார்க்கலாம். சட்டமேதை அம்பேத்கர் விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தையாகவும் விளங்கியவர் யார் அப்படின்னா பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். சமூக சீர்திருத்தவாதியாக மட்டுமல்லாமல் மிக சிறந்த பொருளியல் அறிஞராகவும் அரசியல் தத்துவ மேதையாகவும் பகுத்தறிவு சிந்தனையாளராகவும் விளங்கினார். சிறந்த எழுத்தாளராகவும் பேச்சாளராகவும் மக்களால் போற்றப்பட்டவர். இவருடைய பிறப்பு, பிறந்த தேதி பிறப்பு இவருடைய பிறந்த தேதி 1891 ஏப்ரல் 14. பெற்றோர்கள் ராம்ஜி சக்பால், பீமாபாய். இவர்களுக்கு 14வது குழந்தையாக பிறந்தார் சட்டமேதை அம்பேத்கர். மகாராட்டிர மாநில ரத்தினகிரி மாவட்டம் அம்பவாதே ஊர் அப்படிங்கிறது இவங்களுடைய ஊர். இவருடைய தந்தை இராணுவ பள்ளி ஒன்றில் ஆசிரியராக பணிபுரிந்து வந்திருக்கிறார். கல்வி. அம்பேத்கர் சதாராவில் உள்ள பள்ளியில் தமது கல்வியை தொடங்கியிருக்கிறார். சதாரா அப்படிங்கிற ஸ்கூலில் பள்ளி கல்வியை தொடங்கியிருக்கிறார். அம்பேத்கரின் ஆசிரியர் யார் அப்படின்னா மகாதேவ் அம்பேத்கர். பீமாராவ் சக்பால் அம்பவாதேகர் என்னும் தம் பெயரை பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் என மாற்றிக்கொண்டுள்ளார். 1904ஆம் ஆண்டு இவருடைய குடும்பம் மும்பை குடிபெயர்ந்தது. அங்கு எல்பின்ஸ்டன் உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்தார். பள்ளி படிப்பை முடித்த ஆண்டு 1907. மும்பை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் 1912இல் படிச்சிருக்கிறாரு. பரோடா மன்னர் உதவி மூலமாக சிறிது காலம் பரோடா மன்னரின் அரண்மனையில் உயர் அலுவலராகவும் பணியாற்றியிருக்கிறார். அமெரிக்காவில் உயர்கல்வி. அமெரிக்காவில் உயர்கல்வி எங்கே படிச்சிருக்கார் அப்படின்னா சயாஜிராவ் உதவி பரோடா மன்னர். கொலம்பியா பல்கலைக்கழகத்தை சேர்ந்து பொருளாதாரம், அரசியல் தத்துவம், சமூகவியல் ஆகிய பாடங்களை கற்றார். 1915இல் பண்டைக்கால இந்திய வணிகம் என்ற ஆய்விற்காக முதுகலை பட்டம் பெற்றார். பண்டைக்கால இந்திய வணிகத்தில் முதுகலை பட்டம் பெற்றிருக்கிறார் 1915இல். சிறு புத்தகமாக அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் எது அப்படின்னா இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படிங்கிற ஆய்வு கட்டுரை தான் இவருடைய சிறு புத்தகமாக அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல். முனைவர் பட்டம் கொலம்பியா பல்கலைக்கழகம் இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வுக்காக இவருக்கு முனைவர் பட்டம் கொடுத்திருக்கு. எது அப்படின்னா கொலம்பியா பல்கலைக்கழகம். எதுக்காக அப்படின்னா இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வு பண்ணியிருக்காரு. இதில் இவருக்கு ஒரு முனைவர் பட்டம் கிடைச்சிருக்கு. லண்டனில் உயர்கல்வி. பொருளாதார படிப்பிற்காக 1920இல் லண்டன் சென்றிருக்கார். அங்கிருந்து பல நூலகங்களில் தமது பெயரை பதிவு செய்து கொண்டார். நூலகம் திறக்கும் போது முதல் ஆளாக நுழைந்து மூடும் போது கடைசி ஆளாக வெளியேறுவார்.
முதுநிலை அறிவியல் பட்டம் 1921இல் பெற்றிருக்கிறார். முனைவர் பட்டம் 1923. எதுக்காக பெற்றிருக்கார் அப்படின்னா ரூபாய் பற்றிய பிரச்சனை, அதில் ஒரு ஆராய்ச்சி கட்டுரையில் முனைவர் பட்டம் 1923இல் வாங்கியிருக்கார். 1923ஆம் ஆண்டு சட்டப்படிப்பில் பாரிஸ்டர் பட்டம் பெற்றார். பாரிஸ்டர் பட்டம் அப்படிங்கிறது சட்டப்படிப்புக்கு 1923இல் பெற்றிருக்கார். சமூக பணிகள். ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை 1924இல் ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக சமூக நல்வாழ்வு பேரவை. அடுத்து ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவையின் மூலம் தாழ்த்தப்பட்ட மக்களின் கல்வி மற்றும் சமுதாய உரிமைக்காக போராடியிருக்கிறார். 1930ஆம் ஆண்டில் லண்டனில் நடைபெற்ற வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக புறப்படும் முன், என் மக்களுக்கு நியாயமாக என்ன கிடைக்க வேண்டுமோ அதற்காக போராடுவேன், அதே சமயத்தில் சுயராஜ்ய கோரிக்கைகளை முழு மனதுடன் ஆதரிப்பேன் என்று கூறியவர் யார் அப்படின்னா அம்பேத்கர். வட்டமேசை மாநாடு 1930இல் லண்டனில் நடைபெற்றிருக்கு. அம்பேத்கரின் பொன்மொழிகள். நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று. அதில் முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது தெய்வம் சுயமரியாதை, மூன்றாவது தெய்வம் நன்னடத்தை. அடுத்து பூனா ஒப்பந்தம். ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமையும் விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் என்று இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் அம்பேத்கர் வலியுறுத்தினார். இதன் விளைவாக ஒரு தொகுதியில் பொது வேட்பாளர் பூனா ஒப்பந்தம். ஒடுக்கப்பட்டோருக்காக தனி வாக்குரிமையும் விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் என்று இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் அம்பேத்கர் வலியுறுத்தினார். இதன் விளைவாக ஒரு தொகுதியில் பொது வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்க ஒரு வாக்கும், ஒடுக்கப்பட்ட சமூக வேட்பாளரை தேர்ந்தெடுக்க ஒரு வாக்கும் அளிக்கும் இரட்டை வாக்குரிமை வழங்கப்பட்டது. இதை ஏற்க மறுத்த காந்தியடிகள் உண்ணாவிரதம் மேற்கொண்டார். இதன் விளைவாக காந்தியடிகளும் அம்பேத்கரும் பூனா ஒப்பந்தம் 1931 செப்டம்பர் 24இல் செய்து கொண்டனர். பூனா ஒப்பந்தம் யார் செஞ்சிருக்கா அப்படின்னா காந்தியடிகளும் அம்பேத்கரும். எந்த வருஷம்? 1931 செப்டம்பர் 24. அதன்படி ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமை என்பதற்கு பதிலாக பொது வாக்கெடுப்பில் தனித்தொகுதி வழங்குவது என முடிவு செய்யப்பட்டது. சுதந்திர தொழிலாளர் கட்சி. மாநில சுயாட்சி வழங்குவதற்கான இந்திய அரசாங்க சட்டம் 1935. அதன்படி பொது தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. ஏழை விவசாயிகள், தொழிலாளர் ஆகியோர்களின் நலனை பாதுகாக்க தேர்தலில் போட்டியிட அம்பேத்கர் விரும்பினார். சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கி தேர்தலில் போட்டியிட்டார். இவர் ஒரு கட்சி தொடங்கியிருக்காரு. அந்த கட்சியோட பேர் சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கி தேர்தலில் போட்டியிட்டிருக்கிறார். அவர் வெற்றி பெற்றதுடன் அவரின் கட்சி வேட்பாளர்கள் 15 பேரும் வெற்றி பெற்றனர். அவரும் வெற்றி பெற்றிருக்காரு, அவருடைய கட்சி வேட்பாளர்கள் 15 பேர் வெற்றி பெற்றிருக்காங்க. தீண்டாமைக்கு எதிராக அம்பேத்கர். ஒடுக்கப்பட்ட பாரதம் என்னும் இதழை 1927இல் துவங்கினார். சமத்துவ சமுதாயத்தை அமைக்கும் நோக்கில் இவர் சமாஜ் சமாத சங்கம் எனும் அமைப்பை உருவாக்கியிருக்கிறார். நாசிக் கோயில் நுழைவு போராட்டம் 1930இல் வெற்றி கண்டிருக்கிறார். இரட்டைமலை சீனிவாசன். இந்தியர்களுக்கு அரசியல் உரிமை வழங்குவதை பற்றி முடிவு செய்ய 1930ஆம் ஆண்டு நவம்பர் திங்கள் இங்கிலாந்தில் முதலாவது வட்டமேசை மாநாடு நடைபெற்றது. ஒடுக்கப்பட்ட மக்களின் சார்பாளரான அம்பேத்கருடன் தமிழகத்தை சேர்ந்த ராவ் பகதூர் இரட்டைமலை சீனிவாசனும் கலந்து கொண்டிருக்கிறார்.
அரசியல் அமைப்பில் அம்பேத்கரின் பங்கு. ஜவஹர்லால் நேரு தலைமையில் அமைந்த அரசியல் சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் சாசன சபையின் தலைவராகவும் பொறுப்பேற்றுக் கொண்டவர் அம்பேத்கர். 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 29ஆம் நாள் அரசியல் நிர்ணய மன்றம் ஒரு தீர்மானம் நிறைவேற்றியது. அதன்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுத அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கப்பட்டது. அம்பேத்கர் மற்றும் 6 உறுப்பினர்கள் அதில் இருந்திருக்காங்க. Gopalsamy, Alladi Krishnamurthy, K M. Munshi, Syed Muhammad Saadulla, Madhavarao, T.B. Khaitan உறுப்பினர்களாக இடம்பெற்றனர். இக்குழு தனது அறிக்கையை 1948 பிப்ரவரி 21 ஒப்படைத்தது. அம்பேத்கர் தலைமையிலான சட்ட வரைவு குழு அப்பொழுது மக்களாட்சி நடைபெற்ற நாடுகள் பலவற்றிலிருந்து இந்திய நடைமுறைக்கு பொருந்தும் சட்டக்கூறுகளை இந்திய அரசியலமைப்பு வரைவில் சேர்த்தது. இங்கிலாந்து, ஐக்கிய America, Ireland, Australia, Canada, Soviet Union, Germany, தென்னாப்பிரிக்கா முதலிய நாடுகளின் சட்டங்களையும் ஆராய்ந்து இந்திய நாட்டிற்கான சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. இது மிக சிறந்த சமூக ஆவணம் என வரலாற்று ஆசிரியர்களால் போற்றப்படுகிறது. புத்த சமயம் மீது அம்பேத்கருக்கு பற்று இருந்திருக்கு. அம்பேத்கர் புத்த சமய கொள்கைகள் மீது ஈடுபாடு கொண்டார். இலங்கையில் நடைபெற்ற புத்த துறவிகள் கருத்தரங்கில் கலந்து கொண்டார். அவர் உலக பௌத்த சமய மாநாடுகளையும் கலந்து கொண்டார். 1956 அக்டோபர் 14ஆம் நாள் நாக்பூரில் லட்சக்கணக்கான மக்களோடு புத்த சமயத்தில் தன்னை இணைத்து கொண்டார். நாக்பூரில் 1956 அக்டோபர் 16 புத்த சமயத்தில் அவர் இணைத்திருக்கிறார். அம்பேத்கர் எழுதிய புத்தரும் அவரின் தம்மமும் என்னும் புத்தகம் அவரது மறைவுக்கு பின் 1957ஆம் ஆண்டு வெளியானது. அவர் எந்த புக் எழுதியிருக்கார் அப்படின்னா புத்தரும் அவரின் தம்மமும் அப்படிங்கிற புக் எழுதியிருக்கிறாரு. அது 1957ஆம் ஆண்டு வெளியே வந்திருக்கு. இவருடைய மறைவு 1956 டிசம்பர் 6. பாரத ரத்னா விருது 1990. அம்பேத்கரின் மறைவுக்கு பின் இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டிருக்கு 1990. இதுதான் அம்பேத்கருடைய டீட்டெயில். நம்ம அடுத்த வீடியோவில் காமராசரை பற்றி பார்க்கலாம். Thank you.